Puducherry Karikalambakkam கிராமத்தைச் சேர்ந்தவங்க ஐயனார் அஞ்சலை தம்பதி. ஐயனார் பிறவியிலேயே மாற்றுத்திறனாளி. அஞ்சலை சில வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. இவங்களோட இளைய மகன் ராஜகுரு. அவரை ஐயனாரோட அம்மா வளர்த்திருக்காங்க. ராஜகுரு விளையாட்டுல படுச்சுட்டி, படிப்புல படுகெட்டி. படிச்சு பெரிய டாக்டர் ஆகணும்னு ராஜகுருவோட கனவு. தன்னோட கனவை நிஜமாக்க அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு ஓலை குடிசை வீட்டுல ராப்பகலா படிச்சு ராஜகுரு NEET எக்ஸாம் எழுதியிருக்காரு. சின்ன வயசுல இருந்து +2 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ராஜகுரு போன வருஷம் NEET எக்ஸாம்ல 187 மார்க் எடுத்திருக்காரு. Puducherry யில கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைகளுக்கு மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற 10% சிறப்பு இட ஒதுக்கீட்டுல ஒரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல ராஜகுருக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. Puducherry கவர்மெண்ட் 4 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஆனா அது போக book fees, lab fees, bus ஃபீஸ்னு சுமார் 2 லட்ச ரூபாய் தேவைப்படுது. பாட்டியோட வளர்ப்புல இருக்கிற ராஜகுரு வசதி இல்லாம வறுமையால டாக்டர் படிப்பை பாதியில நிப்பாட்டுற பரிதாப நிலை ஏற்பட்டிருக்கு.
ஒன்றாவதுலேருந்தே 12th வரைக்கும் நான் வந்து அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு வரேன். நான் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்துலேருந்து தான் படிக்கிறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணும்னு தான் ஆசை. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கும் கால் சரியில்லை. எங்கள் பாட்டி தான் எங்களை வளர்க்குறாங்க. எனக்கு வந்து டாக்டர் ஆகணும்னு தான் சின்ன வயசுலேருந்தே ஆசை. ஆனால் அதுக்கேற்ற பணமும் வசதியும் என்கிட்ட இல்லை. நான் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் வந்து NEET இல் வந்து 187 மார்க் எடுத்து பிம்ஸ் காலேஜ் எனக்கு கிடச்சிது. அங்கே வந்து பாதி தொகை தான் வந்து கவர்மெண்ட் எனக்கு கட்டுச்சு. மீதி பஸ் ஃபீஸு எல்லாமே வந்து கட்ட முடியாமல் சூழ்நிலையில் இருக்கேன் நான். அதுக்கு வந்து யாராச்சும் உதவி செஞ்சால் எனக்கு நல்லாயிருக்கும்.
ராஜகுருவோட இந்த நிலைமையை பார்த்து அப்பா ஐயனார் கண்ணீர் விட்டு கதறாரு. மாற்றுத்திறனாளியான அவரை அவங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைக்கு ஒரு அப்பாவா ஃபீஸ் கட்ட கூட உதவி பண்ண முடியலேன்னு மனம் முடிஞ்சு போனாரு மனுஷன்.
வறுமையை சுமந்து இருக்கிறேன். என் புள்ள இந்த அளவுக்கு வரும்னு யாரும் எதிர்பார்க்க முடியல. அந்த கடவுள் உதவி தான், மனுஷன் உதவி எல்லாம் இருந்து என் புள்ள படிக்குதுன்னா பெரிய, அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. என் காலு ஒண்டி 10 ரூபா ஓடி சம்பாதிக்க முடியாது. எங்கள் அம்மாவும் வயசாகி போச்சு. என் புள்ளையில வளர்த்தவங்க எங்கள் அம்மா தான், எங்கள் தம்பி தான், சின்ன தம்பி. நான் இதுக்கு மேலே சொல்ல விரும்பல ஐயா. பால்வாடியிலேருந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் படித்தாப்புல. 10வது படித்து இங்கேருந்து ஏம்பலம் போய் படித்தாப்புல.
படித்தாப்புல, அங்கேயும் படித்து பாஸ் ஆகிட்டாப்புல சார். ஆனால் உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. நானே கால் நொண்டி சார், எனக்கு நடக்க முடியாது. எங்கள் அப்பா எங்கள் அம்மா, எங்கள் அப்பா இறந்து விட்டார். எங்கள் அம்மாவும் எங்கள் தம்பியும் தான் காந்து பண்ணாங்க. அவங்க அம்மா தாய் தகப்பன் இல்லை சார். அப்போ நான் இருக்கிறேன். அம்மா என் புள்ளைய 2 வயசு 3 வயசு இருக்கும் விட்டு இறந்துட்டாங்க. அவ்வளோதான். அதுலேருந்து காந்து போனது அவங்க தான். இந்த கால விஷயம் எல்லாரும் போடணும் சார். நானே என் பிள்ளைக்கு எதிர் வாழ்க்கை கொடுங்க, அவ்வளோதான். அரசாங்க உதவி எங்களுக்கு தேவை சார், அது போதும். அவங்க தான் சார் இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இப்போ என்னால் முடியாது. அந்த கவர்மெண்ட்டு வேலை செய்.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் சுத்தி இருக்கிற தன்னார்வலருங்க Puducherry மாணவர் பெற்றோர் நல சங்கத்துக்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. சங்க தலைவர் நாராயணசாமி ராஜகுருவை நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த வருஷத்துக்கு தேவைப்படுற ஃபீஸை Puducherry மாணவர் பெற்றோர் நல சங்கம் ஏத்துக்கும்னு உறுதி அளிச்சாரு. அதே சமயம் இனி வர்ற வருஷங்களுக்கும் ராஜகுருவுக்கும் இதே மாதிரி கஷ்டப்படுற குழந்தைகளோட கல்வி செலவுக்கும் பலரும் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கன்னு நாராயணசாமி ரெக்வஸ்ட் பண்ணி இருக்காரு.
Puducherry அரசு பார்த்திங்கன்னா இந்திய மாநிலத்திலே இல்லாத அளவுக்கு தமிழகத்திலையும் Puducherry யிலையும், அது குறிப்பாக Puducherry யில் பார்த்திங்கன்னா மிகவும் ஏழ்மையில் வறுமையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மருத்துவம் படிப்பு என்பது எட்டாக்கனியாக இருந்துச்சு. அது வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆட்சியில் தான் இது வந்து இந்த 10% இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. சென்ற முறை பார்த்திங்கன்னா 2023 வந்து 19 மாணவர்கள் தான் வந்தாங்க. இந்த ஆண்டு வந்து 36 மாணவர்கள் கிடச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2022 கூட பார்த்திங்கன்னா மாணவர்கள் கல்வி கட்டணம் கட்ட முடியலங்கிறதுனால அதுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக பல்வேறு நண்பர்களின் உதவிகளால் பணம் கட்டி படிக்க வச்சிருந்தோம். அதே நிலை தான் இந்த நிலையும். இந்த ராஜகுருங்கிற தம்பி வந்து 1வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் அம்மா இல்லாத பாட்டியோட வளர்ப்பில் தான் வந்தார். அப்பாவோட 2 காலும் இல்லைங்கிறதுனால அவர் வீடை வந்து பார்த்தோம். ரொம்ப உண்மையை எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாணவருக்கு வந்து அரசாங்கம் வந்து 4 லட்ச ரூபாய் வந்து அந்த கல்வி கட்டணம் கட்டுவாங்க. அது எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா புக்ஸு, யூனிஃபார்ம், பஸ்ஸு இதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,50,000 மேலே அவருக்கு செலவாகுது. அந்த பைசா கூட கட்ட முடியாமல் இந்த பையன் வந்து கல்வி அந்த மருத்துவம் படிக்க வேணான்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்புறம் நாங்கள் கேள்விப்பட்டு நேராக வந்து பார்க்கும்போது இந்த வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ மிகவும் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாணவர்களுக்கு வந்து நண்பர்கள் உதவியால் அவர் வந்து இந்த ஆண்டுக்கான கல்வி கட்டணத்தை கட்டி படிக்க வைக்கிறதுக்கான முடிவு எடுத்திருக்கிறோம். அதேமாரி இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் வந்து உண்மையாக அவங்க பாட்டி பார்க்கும்போது ரொம்ப எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவன் நன்றி சொல்ல வேண்டியது அரசாங்கத்துக்கு தான்.
இப்போ உள்ள கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏழை பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தில் படிக்குது. அதேமாரி அவங்களும் அதை பயன்படுத்திட்டு படிக்கணும். அதனால் நல்லா படித்து நல்லா முன்னேறணுங்கிறத எங்களுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 11 பசங்களை வந்து மருத்துவம் படிக்க வைக்கிறாங்க. அதில் இந்த பையனும் இந்த வருஷம் இந்த பையனை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால் இதேமாரி ஏழை மாணவர்கள் எங்கே இருந்தாலும் எங்களுடைய அமைப்பை சென்று வந்து உதவி செய்யும். அந்த உதவிக்கரம் நீட்டுறதுக்கு நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களை சார்ந்த நண்பர்கள் வந்து பல்வேறு தரப்பினரும் உதவி செய்கிறாங்க. அந்த உதவியில் தான் படிக்க வைக்கிறோம். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 11 லட்சம் கிட்டத்தட்ட செலவு பண்ணி ஒவ்வொரு மாணவர்களையும் படிக்க வச்சுருக்கோம். அதில் இந்த மாணவர் ராஜகுரு மாணவருங்கிறதும் இந்த வருஷம் படிக்க வைக்கிறோம். நல்ல வாழ்த்துக்கள்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் படிச்சே ஆகணும்னு நினைக்கிற ராஜகுரு மாதிரி பல பிள்ளைகளோட கனவு பாதியில நிற்கக்கூடாது. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி ராஜகுரு கண்டிப்பா டாக்டர் ஆகி மக்களுக்கு சேவை செய்ய நாமளும் வாழ்த்துவோம்.